குலவாழ அணை கட்டி புளிக்க குளம் வெட்டி குலவாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டிய நாட்டு முத்தமிழறிஞருடைய நினைவுகளை நெஞ்சிலே சுமந்து கொண்டு தமிழகத்தையும் கழகத்தையும் வழிநடத்தி கொண்டு மாவட்ட மருத்துவமனைக்கு வருகை தந்து இன்றைக்கு பிறந்த ஐந்து பிள்ளைகளுக்கு தன்னுடைய கரங்களாலே தங்க மோதிரம் உள்ளிட்ட பொருட்களை வழங்கி சொந்த இன்றைக்கு பிறந்த ஐந்து பிள்ளைகள், மூன்று பெண் குழந்தைகள், அதிலே இரண்டு ஆண் பிள்ளைகள், தன்னுடைய சொந்த செலவில் தன்னுடைய கரங்களாலே அந்த பிள்ளைகளை கையிலே தூக்கி கொஞ்சி விளையாடி மோதிரத்தை அணிவித்து இன்றைக்கு உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற அடிப்படை.
அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் புகழேந்தி.
வாழ்க. ஆ போமா, நான் போ. டக்கு டக்கு கொடுத்து குத்தானும்னா.
தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின்.
வாழ்க.
தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின்.
வாழ்க.
தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின்.
வாழ்க.
திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் தளபதி ஸ்டாலின்.
வாழ்க.
திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் தளபதி ஸ்டாலின்.
வாழ்க. போ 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 போ.
இந்த நிகழ்ச்சியை நமது விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் புகழேந்தி எம்எல்ஏ அவருடைய திருக்கரங்களாலே இன்றைக்கு குழந்தைகள் பிறந்த ஐந்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரமும் உடைகளையும் அவருடைய சொந்த நிதியை அளித்து மகிழ்வித்தார்கள்.
வாமா வாமா, வாட்டு பாட்டு வாழ வாமா. வாமா வாமா,
இந்த நிகழ்ச்சியிலே ஒன்றிய பெருந்தலைவர் சங்கீதா
நான் வாங்கி தரேன். இருமா இருமா, நீ வராதுமா.
மற்றும் இந்த கல்லூரியுடைய முதல்வர் விக்கிரவாண்டி மத்திய ஒன்றிய மத்திய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்.
வழிவிடு வழிவிடு, அவங்களுக்கு வழிவிடு.